அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. வெளியில் செல்லும் பெண்கள் நறுமணம் இடலாமா என்ற கேள்விக்கான பதில். நறுமணப் பொருட்கள் இரு வகைகளில் உள்ளன. தனது உடலில் துர்வாடை இருக்கக்கூடாது என்பதற்காக பயன்படுத்தும் மென்மையான நறுமணமும் உண்டு. ஆட்களை தன் பக்கம் இழுக்கும் வகையிலான நறுமணமும் உண்டு. முதல் வகையான நறுமணம் அருகில் நெருங்கி வருவோருக்கும் மட்டுமே உணர முடியும். இரண்டாம் நறுமணம் தூரத்தில் போகும் நபரையும் சுண்டி இழுத்து திருப்பி பார்க்க வைக்கும். பெண்கள் வீட்டுக்குள் இருக்கும்போது இரண்டு வகையான நறுமணங்களையும் பூசிக்கொள்ளலாம். ஆனால் வெளியே செல்லும்போது முதல் வகையான நறுமணப் பொருட்களை மட்டுமே பயன்படுத்தலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இரண்டு வகையான நறுமணப் பொருட்கள் இருந்துள்ளன. வெள்ளிக்கிழமை குளிப்பதும் பல் துலக்குவதும் பருவமடைந்த அனைவர் மீதும் கடமையாகும். மேலும் தன்னால் இயன்ற நறுமணத்தையும் பூசிக்கொள்ள வேண்டும். நறுமணப் பொருட்கள் இல்லாத பட்சத்தில் பெண்களுக்கான நறுமணப் பொருட்களையாவது பூசிக்கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம் 1400 பதிவாகியுள்ளது. ஆண்களின் நறுமணமும் பெண்களின் நறுமணமும் அன்று தனித்தனியாக இருந்துள்ளன என்பதையும் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்துள்ளார்கள் என்பதையும் இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.